ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு குட்டி motivational story தான் சொல்ல போகிறேன். ஒரு காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு அழகான ஒரு பெரிய குடிசை வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் இருந்த குடும்பத்தினர் நிறைய வீட்டு விலங்குகளை வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த வீட்டில் ஒரு குட்டி நாய் இருந்துச்சு. அதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு அந்த வீட்டம்மா அந்த நாய்க்குட்டியை சாப்பிடவான்னு கூப்பிட்டாங்க. வேகமாக ஓடி வந்த குட்டி நாய் அவசரத்தில் சிந்தி சிந்தி சாப்பிட்டுச்சு. உடனே அதோட கையில் அவங்க கையில் வச்சிருந்த தட்டால் செல்லமாக ஒரு அடி அடித்தாங்க. உடனே அந்த குட்டி நாய்க்கு கோபம் வந்துருச்சு. நாம் மட்டும் காட்டுக்குள்ளே இருந்தால் நம்ம இஷ்டப்படி இருந்திருக்கலாம், நம்ம செஞ்ச சின்ன தப்புக்கு எல்லாம் இந்த அம்மா இப்படி அடிக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிச்சு அந்த குட்டி நாய். அப்போ தான் அங்கே இருந்த பூனைக்குட்டிக்கும் பால் ஊற்றுனாங்க அந்த வீட்டுக்கார அம்மா. பால் குடித்த பூனை தன்னோட வாயை அந்த அம்மாவோட சேலையில் தொடச்சிச்சு. உடனே அந்த பூனைக்குட்டியையும் செல்லமாக காலால் எத்துனாங்க அந்த வீட்டுக்கார அம்மா. உடனே பூனைக்கிட்ட போன அந்த குட்டி நாய், பாத்தியா உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு உன்னை அடிக்கவும் செய்கிறாங்க, வா நம்ம ரெண்டு பேரும் காட்டை பக்கம் போய் அங்கே நம்ம சுதந்திரமாக வாழலாம், நமக்கு தேவையான உணவை தேடி நல்லபடியாக நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லிச்சு அந்த குட்டி நாய். குட்டி நாயும் குட்டி பூனையும் வீட்டை விட்டு வெளியில் வந்து தோட்டத்து பக்கம் போச்சுங்க. அங்கே பசியோடு இருந்த கோழியை பார்த்த நாய், என்ன உனக்கும் சாப்பாடு வைக்க மறந்துட்டாங்களா, பாத்தியா இப்படி தான் அடிக்கடி உனக்கு சாப்பாடு வைக்க மறந்துடுறாங்க, வா நம்ம காட்டுக்கு போய் சுதந்திரமாக வாழலாம், நாங்கள் ரெண்டு பேரும் அதுக்கு தான் போகிறோம், நீயும் எங்கள் கூட வந்தேன்னா சுதந்திரமாக வாழ்ந்துட்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு அந்த கோழியையும் அவங்க கூட சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ தான் அந்த வீட்டுக்காரம்மா வளர்த்துட்டு வந்த கிளி கூண்டுல இருந்து கத்துச்சு. உடனே அதை திறந்து விட்ட குட்டி நாய், வா நீயும் இன்னிலிருந்து சுதந்திரமா இரு, எங்களோட வந்து காட்டில் சுதந்திரமா வானத்தில் பறக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுச்சு. உடனே அந்த கிளியும் அவங்க கூட சேர்ந்து பயணத்தை தொடர ஆரம்பிச்சிச்சு. காட்டு மண் பாதை வழியாக காட்டுக்குள்ளே போன அவங்க 4 பேரும் ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. ரொம்ப தூரம் நடந்ததால் அவங்களுக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துச்சு. அப்போ தான் அங்கே ஒரு குளம் இருக்கிறத பார்த்துச்சுங்க. உடனே வேகமாக ஓடி போய் குளத்துல தண்ணி குடிக்கலான்னு பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது அங்கே ஒரு யானை அங்கே நின்று தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. அப்போ தான் அந்த வீட்டு மிருகங்கள் கவனிச்சிச்சுங்க. அந்த யானை குளத்தை நல்லா உழப்பி குளம் முழுசும் சகதி தண்ணியாகவே இருந்துச்சு. இதை நம்ம வீட்டில் குடிக்கிற தண்ணி மாதிரியே இல்லையே அப்படின்னு நினச்சிச்சிங்க. நம்ம வீட்டில் இருக்கும்போது நல்ல தண்ணியாக குடிச்சிட்டு இருந்தோம், இங்கே என்ன இப்படி இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்துச்சுங்க. இதுங்களை கவனிச்சுட்டு இருந்த அந்த யானை, ஓஹோ நீங்கள் வீட்டு விலங்குகளா, உங்களுக்கு என்னப்பா நல்ல தண்ணி யாராவது வந்து உங்களுக்கு வச்சிருவாங்க, அதுக்காக நீங்கள் என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போயிடுச்சு அந்த யானை. அப்போ தான் அந்த காட்டு மிருகங்கள் நினச்சிச்சுங்க, அடடா இந்த காட்டில் நிறைய அருவிகளும் வற்றாத ஆறும் எங்கே பார்த்தாலும் குளங்களும் இருக்குன்னு நினச்சோமே, ஆனால் இங்கே என்ன நமக்கு குடிக்கிறதுக்கு அழுக்கு தண்ணி தான் கிடைக்கிது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சுங்க. வேற வழி இல்லாமல் அந்த கலங்கலான சகதி தண்ணியை குடிச்சிட்டு காட்டுக்குள்ளே தொடர்ந்து நடந்துச்சுங்க அந்த வீட்டு மிருகங்க.
அப்போ தான் அந்த குட்டி பூனை சொல்லுச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு இப்போ சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அவங்க திடீர்னு வீட்டை விட்டு வந்ததுனால பயணத்துக்கு தேவையான உணவு எதுவுமே எடுத்துட்டு வரல. அப்போ தான் அவங்க ஒரு குரங்கை பார்த்தாங்க. அது மரத்து மேலே தலைகீழாக தொங்கிக்கிட்டே ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பசியோட இருந்த அந்த குரங்கு, அட வீட்டு மிருகங்கள் காட்டுக்கு வந்திருக்கீங்களா? காடு ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் உணவு இருக்கிற இடம் கிடையாது. ஒவ்வொரு பழமரத்தையும் நீங்கள் தேடி அலைஞ்சாதான் உங்களுக்கு ஒரு வேளையாவது சாப்பாடு கிடைக்கும். போனால் போகுது, இந்தாங்க நான் சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிற அந்த வாழைப்பழங்களை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 4 வாழைப்பழத்தை எடுத்து கீழே இருக்கிற மிருகங்களுக்கு போட்டுச்சு. அடடா, இந்த காட்டுக்குள்ளே நிறைய பழமரங்கள் இருக்கும், நிறைய செடி கொடிகள் இருக்கும், எண்ணிலடங்காத உணவுப் பொருட்கள், காய்கறிகள் இப்படி இருக்கும்னு நினச்சிட்டு வந்தோமே, ஆனால் அப்படி எதுவும் காட்டில் இல்லை, இதில் எப்படி இவங்க வாழ்கிறாங்க, ஐயோ அப்படின்னு அந்த மிருகங்க தனக்குள்ளே பேசிக்கிச்சிங்க. அந்த வாழைப்பழங்களை வாங்கி சாப்பிட்ட 4 வீட்டு மிருகங்களும் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் சூரியன் மறைஞ்சு ரொம்ப இருட்டாக ஆரம்பிச்சது. அவங்களுக்கு மேலும் நடக்கிறதுக்கு பாதையே தெரியல. பக்கத்துல இருந்த ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் 4 பேரும் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்பதான் புலி உருமுற சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. 4 குட்டி மிருகங்களுக்கும் ரொம்ப பயந்து போச்சுங்க. அடடா, நம்மளை வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு இந்த புலி வந்துருச்சு, இனிமே இதுகிட்டே இருந்து நாம எப்படி தப்பிப்போம் அப்படின்னு தங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்பதான் அங்கிருந்த ஒரு காட்டு அணில் அருகில் இருந்த தன்னோட குகைக்கு வாங்கன்னு கூட்டிட்டு போச்சு. ஏன் இப்படி வீட்டை விட்டுட்டு காட்டுக்குள்ளே வந்து இப்படி கஷ்டப்படுறீங்க? நீங்கள் நினைக்கிற மாதிரி சுதந்திரமாக வேணா வாழலாம், ஆனால் பாதுகாப்பாக இருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் வேட்டையாடி சாப்பிட்ற பழக்கம் இருக்கிற நிறைய மிருகங்களை நீங்கள் சந்திச்சே ஆகணும். அவங்கக்கிட்டே இருந்து இது மாதிரி ஒளிஞ்சு வேணா தப்பிக்கலாமே தவிர சண்டை போட்டுலாம் தப்பிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லுது அந்த காட்டு அணில். அடடா, இது என்ன காட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்கிறத நமக்கு தெரியாமே போச்சே. நம்மளை மாதிரி அவங்களும் ஒரு மிருகம்தானே, நம்மளை ஏன் வாழ விடாமல் இப்படி தொந்தரவு செய்யணும் அப்படின்னு நிறைய கேள்விகளை அந்த காட்டு அணில்கிட்ட கேட்டுகிட்டே இருந்துச்சுங்க. அப்போ தான் திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. தொடர்ந்து இடி சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. 4 காட்டு மிருகங்களுக்கும் ரொம்பவே பயம் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி இப்படிலாம் நீங்கள் இருந்ததே இல்லையா, ஏன் இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டது அந்த காட்டு அணில். உடனே அந்த காட்டுக்கோழி சொல்லுச்சு, நாங்கள் இதுக்கு முன்னாடி இடி சத்தம் கேட்டிருக்கோம், ஆனால் அப்பையெல்லாம் எங்களுக்காக வச்சிருந்த தூங்குற இடத்துக்கு போய் சுகமாக படுத்து தூங்கிடுவோம். இந்த மாதிரி காட்டுக்குள்ளே இருட்டில் மின்னலையும் இடியையும் நாங்கள் சந்தித்ததே கிடையாது, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுச்சு அந்த கோழி. காட்டில் நடக்கிற இந்த நிலைமையை சமாளிக்க முடியாது, நம்ம பேசாமல் நம்ம வாழ்கிற இடத்துக்கே போய் நம்ம கிராமத்திலே சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுச்சுங்க. என்னதான் நம்மளை அடித்தாலும் உதைச்சாலும் நம்ம தங்குவதற்கு நல்லபடியான ஒரு இடமும் பாதுகாப்பான சூழ்நிலையும் நேர நேரத்துக்கு உணவும் நல்ல குடிநீரும் காயம்பட்டா மருத்துவ வசதி கொடுக்குற நம்ம வீட்டுக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த 4 வீட்டு மிருகங்களும் நடக்க ஆரம்பிச்சிச்சிங்க. அப்போ தான் அதுங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிஞ்சிச்சு. நம்ம ரொம்ப தூரம் காட்டுக்குள்ளே வந்துட்டோம், இப்போ நம்ம வீட்டை தேடி போகிறது ரொம்ப கஷ்டம். இந்த நிலைமையில போகிற போக பார்த்தா நமக்கு நல்ல தண்ணி தேவை, உணவு தேவை, பாதுகாப்பாக துணைக்கு யாராவது தேவை. அப்படி இல்லைன்னா நாம் இந்த காட்டிலே மாட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சிச்சிங்க.
இவ்வளவு சிக்கல்களையும் சமாளித்து எப்படி நம்ம மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போய் சேர்றது அப்படின்னு நினச்சாலே பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு காலடி சத்தம் கேட்டுச்சு. அவங்க திரும்பி பார்த்தா அவங்கள இத்தனை நாள் வளர்த்துட்டு வந்த வீட்டோட ஐயா நின்றுட்டு இருந்தாரு. வீட்டில் வளர்த்த தன்னோட மிருகங்கள் காணாமல் போன வருத்தத்தில் இருந்த அந்த வீட்டு குட்டி பையனுக்காக தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போக வந்திருக்கேன் அப்படின்னு அந்த ஐயா சொல்கிறாரு. இதை கேட்டதும் அந்த மிருகங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. அவரோட வீட்டுக்கு திரும்பி வந்த அந்த வீட்டு மிருகங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு விசுவாசமாக இருந்து சின்ன சின்ன சேட்டைகள் செஞ்சு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அக்கறைக்கு இக்கரை பச்சை. ஸோ நம்ம இருக்கிற இடத்த விட நம்ம இன்னொரு இடத்த எப்பயுமே பெருசாக நினைப்போம். ஸோ அதனால் இப்போ நீங்கள் என்ன நிலைமையில இருக்கிறீங்களோ அதை சந்தோஷமாக வாழுங்க அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.